மதுரை பக்கம் மேலூர், மேலூரில் பாடியுள்ளேன். மதுரை பக்கம் மென்காற்று குளிர் வீசும் கோவை சென்று சூலூரில் பாடியுள்ளேன். ஆனால் இன்று சூட்டுகின்ற பாமாலை அரங்கில் இந்த வேலூரில் கம்பனுக்கு பாட வந்தேன். வியந்து விட்டேன் மாணவர்கள் உரையை கேட்டு. மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மன்றமெல்லாம் கொண்டாடும். வாழ்க வாழ்க. தமிழ் வணக்கம். அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே. அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம் போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, அகரம் போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே, அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சமொன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே.
விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே, முட்ட விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, முட்ட விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, கட்டழியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நில தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மனம் உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குளவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே, அத்தைகை மாமனுங்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்க்கையிலே சுகம் ஏது? பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ? இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழியின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குருடகையை பொழிந்தவளே, மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுந்து தாக்குமடி. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாயானவளே, பணத்தை நினைத்ததில்லை, பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே, நினைத்ததை நான் எழுதுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத்தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல, பகைவன் தான் பொறுப்பென்பேன். ஊட்டும் உணர்வுகளின் உள் ஒளியே, அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும், ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம். எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம், செருக்களத்தில் வெப்ப தீ மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே. வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பார்வை வீச்சுக்கள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாற்று நட ஓசைதோறும் பச்சைவயல் வெளிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் மனைப்பெண்டிர் ஊடுதோறும் உதிர்க்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடனமாதர் ஆடுதோறும் அணிகின்ற பாட சலங்கை தோறும் ஆம் என்ற அணுக்கள் தோறும் ஆரண துளும்பு தமிழுக்கு ஊரண கிளம்புபவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் எனதுயிர் பாவையே விளம்புகின்றேன். பாராண்ட தென்தமிழ் நீ ஆணை எனக்கிடு பகைவென்று கிளம்புகின்றேன்.
காய்ச்சலில் நான் படுத்தாலும், கயவரனை கெடுத்தாலும், கூச்சலிட்டு தடுத்தாலும், கொடுமை வள கொடுத்தாலும், பேச்செனக்கு முற்றுமறை பேர் அழகு தமிழே, என் மூச்சருவி வற்றுமறை முணுமுணுப்பேன் உன்னை அடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க, கைகளுக்கு வளையிருக்க, நூலுக்கு நிகர் இடையில் நுண்மணிமே கலையிருக்க, பாலுக்கு உன் சுவை இருக்க, பைந்தமிழே என் எழுது கோலுக்குள் நீ இருக்க குறையேது. வணங்குகிறேன். செயலர் அண்ணன் திரு சோலைநாதனுக்கும், கார் முகிலாய் தமிழ் மொழியும் கவிஞர் கம்பன் கழகத்தின் தூண் போன்ற பொறுப்பாளருக்கும், ஊரிசு கல்லூரி முதல்வருக்கும், உரையாற்றி வெற்றி பெற்ற மாணவர்க்கும், பார்போற்றும் ராமலிங்கம் ஐயாவுக்கும், பட்டிமன்ற சான்றோருக்கும் என் வணக்கம். பாவேந்தர் பெருமையினை பாடும் வேலூர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர், பாவேந்தர் பெருமையினை பாடும் வேலூர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர், அந்த மூவேந்தர் முடிவேந்தர் புகழை வெல்லும் முத்தமிழ் கொடைவேந்தர் விஸ்வநாதர், நாவேந்தர் கிருஷ்ணகுமார், தவக்கொழுந்து நம் ஐயா சிவக்கொழுந்து, கம்பநாடன் பூவேந்தும் கவித்தேனில் திளைக்க வந்தோர் பொன்னடிகள் அத்தனைக்கும் என் வணக்கம். ராமன் கம்பன் பாடிய ராமாயணம், அந்த ராமனுக்கு 1000 பாராயணம். அந்த கம்பன் விழா நடப்பதோ ஊரிசு கல்லூரி, கம்பன் விழா நடப்பதோ ஊரிசு கல்லூரி. மத நல்லிணக்கம் இதைவிட வேற என்ன வேண்டும்? மத நல்லிணக்கம் இதைவிட வேற என்ன வேண்டும்? மறை உணர்த்தும் நெறி அனைத்தும் மறந்துவிட்ட உள்ளத்தில், மதம் பிடித்த மனிதகுலம் நித்தம் இரத்த வெள்ளத்தில், இறைவன் படம் 100 வகை அவரவர்தம் இல்லத்தில், இணையில்லாத மனிதநேயம் எழமுடியா பள்ளத்தில். அதோ அந்த கோவில் புறா பள்ளிவாசல் மாடத்தில், அக்பர் அலி வளர்த்த கிளி அம்மன் கோவில் கூடத்தில், இதோ அந்த பறவையெல்லாம் தேவாலய பீடத்தில். ஏ மனிதா, சாதி மத பூசல் ஏன் உன் தேசத்தில்? அந்த நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் உயர்ந்த காவியம் நம் கம்பகாவியம்.
கொண்ட காவியம் தேன்மாரி பொழிந்த கம்பன், சிலை கொண்ட நுட்பத்தின் கலை கொண்ட ஓவியம் தீட்டியே மகிழ்ந்த கம்பன், பார் கொண்ட மொழிகளின் வேர் கொண்ட தமிழை தாய் பாலென குடித்த கம்பன், பனி கொண்ட குளிர்மையும் கனி கொண்ட இனிமையும் பாட்டிலே வடித்த கம்பன், ஊர் கொண்ட தேர் எழுந்து ஊர் கொண்ட பெருமையை உயரத்தில் வைத்த கம்பன், உயிர் கொண்டு மழையினால் பயிர் கொண்ட சிலிர்ப்பை நம் உள்ளத்தில் விளைத்த கம்பன், நீர் கொண்ட ஈரத்தை போர் கொண்ட வீரத்தை நேர்கொண்டு தந்த கம்பன், நிகர் சொல்ல கம்பனுக்கு எவர் உண்டு, நீடூழி நிலை கொண்டு வாழ்க கம்பன். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். கொல்லாத அருட்குணம் கொலைவெறி போர்க்குணம் குறித்து இரண்டையும் நோக்கினான். குரங்கினை மனிதனை கடவுளை இணைத்து நேர் கோட்டிலே ஒன்றாக்கினான். செல்லாத இடமில்லை சொல்லாத பொருளில்லை சிதையாத புகழ் தாங்கினான். சிற்றோலை சுவடிக்குள் முற்றாகவே இந்த ஜெகத்தினை உள்வாங்கினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இல்லாததொன்றில்லை கம்பனின் பாட்டிலே எல்லாமே அவன் பாடினான். இதயத்துக்குள் எழும் காதலை கம்பனுக்கு இணையாக எவன் பாடினான்? கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனையில் கவி பாடலாம். கல்லாத ஒருவனும் கம்பனில் ஒருவரி கற்பனையில் கவி பாடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம். கம்பனை பெற்ற ஒரு தகுதிக்கே தமிழன் தன் கால் மீது கால் போடலாம்.
அவர் இல்லை, இன்னொருத்தர்.
நினைத்தால் இனிக்கிறது, நெஞ்சம் வியக்கிறது. அனைத்துலக மொழிகளுக்குள் அப்படியோர் காவியத்தை இனி தரவும் எவன் இருப்பான், இனிமேலும் எவன் பிறப்பான்? தனித்த தமிழ், தனித்த கவி பேரரசன் தமிழ்கம்பன் ஒருவன்தான். தனித்த கவி பேரரசன் தமிழ்கம்பன் ஒருவன்தான். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில், கத்து கடல் போன்ற கம்பன் பெரும்படைப்பில் எத்தனை பாத்திரங்கள், எத்தகைய திருப்பங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன். கத்து கடல் போன்ற கம்பன் பெரும் படைப்பில் எத்தகைய திருப்பங்கள், எத்தனை பாத்திரங்கள், மொத்த படைப்பினிலும் முகங்காட்டி உருமாற்றி வித்தை புரிவான் ஒருவன் வேறெவன், நம் கம்பன் தான். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். வானுயர் காவியம் படைத்தவன் கம்பன், வரம்போல் தமிழுக்கு கிடைத்தவன் கம்பன், ஜானகி விழிநீர் துடைத்தவன் கம்பன், தனுசு வில்லையும் உடைத்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி பர்வம் சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன். செஞ்சுடர் கதிர்களை விரித்தவன் கம்பன், சித்திரத்து அலர்ந்து சிரித்தவன் கம்பன், சஞ்சீவி மலையை பெயர்த்தவன் கம்பன், சபித்த கல்லிலும் உயிர்த்தவன் கம்பன், கானக சித்திரம் வடித்தவன் கம்பன், கைகேயி வரத்தை முடித்தவன் கம்பன், கூனியின் வடிவில் நடித்தவன் கம்பன், கோசலையாகி துடித்தவன் கம்பன், தேனும் மீனும் கொடுத்தவன் கம்பன், திரைமேல் படகு விடுத்தவன் கம்பன், மானாய் உருவம் எடுத்தவன் கம்பன், மர உரி ஆடை உடுத்தவன் கம்பன், கலக்குவனாகிச் சென்றவன் கம்பன், காட்டில் அரக்கியை கொன்றவன் கம்பன், இலக்குவனாகி நின்றவன் கம்பன், இந்திரஜித்தை வென்றவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அகத்தியன் தமிழை தொழுதவன் கம்பன், அசோகவனத்தில் அழுதவன் கம்பன், ஐயிரு முகத்தோன் மெய்யுட் புகுந்தே ஆவியை அம்பால் உழுதவன் கம்பன், கொடியாகி மிதிலையில் அசைந்தவன் கம்பன், கொழுந்தாகி இலங்கையில் கனன்றவன் கம்பன், அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன், அடியாகி விண்ணை அளந்தவன் கம்பன், அணிலாகி மண்ணை சுமந்தவன் கம்பன், இணங்கிடும் போதில் பரதனாகிறான், எழும் போர்க்களத்தில் இளவலாகிறான், வணங்கிடும் போதில் அனுமனாகிறான், வதைபடும் போதோ வாலியாகிறான், தாவி குதிக்கும் தாடகையாக, தவத்தை கலைக்கும் மேனகையாக, வேள்வி நிகழ்த்தும் கௌசிகனாக, வேதம் உரைக்கும் வசிஷ்டருமாக, ஜனகன் மகளுக்கு ராகவனாக, மயன் மகளுக்கு ராவணனாக, மனம் சலிக்காமல் 60,000 மனைவிகளுக்கு தசரதனாக, ஜனகன் மகளுக்கு ராகவனாக, மயன் மகளுக்கு ராவணனாக, மனம் சலிக்காமல் 60,000 மனைவிகளுக்கு தசரதனாக, ஆகாய வெளியில் சந்திரனாக, அகலிகை அருகில் இந்திரனாக, மோகக் கனைவிடும் மன்மதனாக, மொத்தத்தில் இப்படி பன்முகனாக காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான். காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். காண்டம் ஆறிலும் வந்து சூழ்கிறான். காவியம் முழுவதும் கம்பன் வாழ்கிறான். தீண்ட தீண்ட மீண்டும் மீள்கிறான். செஞ்சொற் கம்பன் நம்மை ஆள்கிறான். பாத்திரமன்றி எவரையும் பாரான், பாத்திரமன்றி எதனையும் கூறான், ஆத்திரங்கொண்டு வரம்பினை மீறான். ஆம், அவன்தானே தேரெழுந்தூரான். தோற்பதென்னுமோர் சொல்லை வாட்டினான், சுடர் அணையாத புகழை ஈட்டினான், ஏற்பதென்னுமோர் பெருமை நாட்டினான், இதய யாழிலே தமிழை மீட்டினான், 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். 40,000 அடிகள் தீட்டினான், நான் தான் கம்பன் என்று காட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். ஊற்றெழும் வேலூர் கம்பன் விழாவில் உம்மையும் எம்மையும் ஒன்று கூட்டினான். காண்டமோர் ஆறு செய்தான், கவிதை தேன் ஆறு பெய்தான். தோண்டலாம், தோண்ட தோண்ட தொடுமலர் கேணி போலும் வேண்டலாம், வேண்ட வேண்ட விளைவதை தருவான் கம்பன். ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? ஈண்டு நான் அனைத்தும் சொன்னால் இவர்களுக்கு என்ன வேலை? மழை வண்ண ராவனும், மழை வண்ணன் ராமனும், மாமன்னன் ராவணனும், பிழை வண்ண கூலியும், பிழை வண்ண கூலியும், பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். மழைவண்ணன் ராமனும் மாமன்னன் ராவணனும் பிழைவண்ண கூலியும் பேச்சற்று கல்லான அழகி அந்த அகலிகையும் அரங்கில் இதோ வீற்றுள்ளார். எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில், எழிலார்ந்த ஏற்றத்தில் இன்று உருவ மாற்றத்தில் பழகும் இந்த நால்வர் எனும் பாவலர்கள் தோற்றத்தில். கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். முழு முதற் கவிபாட இங்கு மோகன்குமார் வருகின்றார். கல்வி பணியில் கடமை நிறைவேற்றுபவர், சொல்லுக்கு சுவை சேர்க்கும் சுந்தரப்பள்ளியின் நல்ல தமிழ் ஆசிரியர், நளினமாய் கவிபாடும் வல்லமையின் ஞானி வரட்டும் இங்கு கூனி. ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, ஏறும் மணிமுடி இடையில் தடையாக, மாறுதல் ஊடாக மகன் கொடுங்காடேக, தேறுதல் ஆறுதல் இழந்தான் தேர்வேந்தர் உயிர் துறந்தான். ஏறும் மணிமுடி இடையில் தடையாக மாறுதல் ஊடாக மகன் கொடுங்காடேக தேறுதல் ஆறுதல் இழந்தான் தேர்வேந்தன் உயிர் துறந்தான். வேறு வகையில் இன்னும் விளக்கம் என்ன பெற வேண்டும்? வேறு வகையில் இன்னும் விளக்கம் என்ன பெற வேண்டும்? இதற்கு ஆறுமுகசாமியின் ஆணையமா வர வேண்டும். திட்டம் வகுத்துரைத்தாய், திட்டம் வகுத்து விட்டாய், தெளிவாய் உரைத்து விட்டாய், ஒட்டி நின்று கைகேயி உள்ளத்தை கரைத்து விட்டாய், வெட்டொன்று துண்டிரண்டாய், வேலூரில் இப்போது கொட்டி முழக்கட்டும், அதை கூனியே விளக்கட்டும். கவியரங்கம் எங்கே நடந்தாலும், எத்திக்கும் கவியரங்கம் எங்கே நடந்தாலும், முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை, முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை. கூர் மிகுந்த ஞானி கூனியினை மனதில் வை, தேர்தல் ஆணையமே திருப்பூரில் கவனம் வை. அடுத்து நரும் புலவர் நம் ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கும், பொறுமையின் நிறைகுடம் எங்கள் புதுக்கோட்டை சம்பந்தி கழக முன்னோடி அண்ணன் முகமது சகி அவர்களுக்கும், இந்த வயதிலும் புதுமை ஒளி வீசும் ஐயா பதுமனார் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஓசை கவி படித்தார், என் உள்ளத்தில் நிறை அன்பு, என் மீசைக்கு ஓவைகளை மென்மேலும் அடுக்கி வைத்தார். ம.பொ.சி, டிகேசி, நாம் மறந்துவிட்ட வஉசி, இப்படி எத்தனை ஊசிகளை எனக்கு ஓமை சொன்னாலும் நான் கந்தகத்தில் சிவகாசி, கலைஞருக்கு விசுவாசி. அடுத்து ராவணன் சம்பத். நம்பிக்கை என்றும் கை விட்டான் இல்லை, நாடாண்ட கம்பீரம் கெட்டான் இல்லை, தெம்புக்கு தெம்பூட்டும் இலங்கை வேந்தன் சீதையினை சிறை வைத்தும் தொட்டான் இல்லை. கம்பத்தேன் இனிப்பை வந்து வழங்குதற்கும் கதையின் நாயகன் கடைசியில் தானே வருவார். இங்கே காவிய நாயகனும் கடைசியில் தான் வருகின்றார். ராமன் கார்வண்ணனான காகுத்தன் வருகின்றார். சூரியனுக்கு இணையான சோதியாய் வருகின்றார். கார்வண்ணனான காகுத்தன் வருகின்றார். சூரியனுக்கு இணையான சோதியாய் வருகின்றார். சுடர் வீசும் ராமன் தலைப்பு, அதை சோதி ஐயா பாடுவதே சிறப்பு. இது வடலூரின் அணையாத அடுப்பு.
இது வடலூரின் அணையாத அடுப்பு. நம்மை வாழ்த்துவது இன்று அவர் பொறுப்பு. ஆயிரம் நன்றிகள். இந்த விழாவின் வெற்றிக்கே வேர் இவர்தான் என்பேன் நான். வழங்கிய நற்கருத்துகளால் வளமார்ந்த கவிஞரெல்லாம் முழங்கிய இக்கவியரங்கம் முடிகின்ற தருணம் இது. இப்போது போலவே எப்போதும் கம்பன் விழா எங்கும் நடக்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சத்தங்கள் அரங்கேறும் சபைகளில் கம்பனின் சந்தங்கள் கேட்க வேண்டும். சந்தையின் இரைச்சலில் சலிப்புற்ற செவிகட்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். சந்தையின் இரைச்சலில் சலிப்புற்ற செவிகட்கு சங்கீதம் வாய்க்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். முத்திக்கு வழி தேடி அலையாமல் கம்பனில் முத்து குளிக்க வேண்டும். மொண்டு மொண்டு உண்டுதேன் வண்டு போல் கம்பனில் மூழ்கித் திளைக்க வேண்டும். எத்திக்கும் கம்பனின் தித்திக்கும் வரிகள் போய் இதயத்தில் தைக்க வேண்டும். எப்பொருள் ஆகினும் மெய்ப்பொருள் காணுமோர் இலக்கிலே துய்க்க வேண்டும். எப்பொருள் ஆகினும் மெய்ப்பொருள் காணுமோர் இலக்கிலே துய்க்க வேண்டும். பக்திக்கு மட்டுமா காவியம்? உள்ளாய்ந்து பாருங்கள், உண்மை தெரியும். பக்திக்கு மட்டுமா காவியம்? உள்ள ஆய்ந்து பாருங்கள், உண்மை தெரியும். பகை கொள்ளோம் யாரோடும் என்னும் ஓர் உயரிய பண்பாடு நன்கு புரியும். உறுதியாய் இறுதியாய் உங்களுக்கு கூறுகிறேன், ஏன் இந்த உலகுக்கே கூறுகிறேன், வம்புக்கு போராடி அலைகடல் வெள்ளத்தை வாய்க்காலில் தள்ள முடியாது. வானத்து விண்மீன்கள் கூட்டத்தை எவரும் போய் வலை வீசி அள்ள முடியாது. எம்படை பெரிதென்றே எறும்புகள் யானை முன் எதிர் நின்று துள்ள முடியாது. ஏணி வைத்து ஏறியே ஆணி வைத்து ஒருவனும் இமயத்தை கிள்ள முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்றெந்த கொம்பனும் சொல்ல முடியாது. வம்புக்கு போராடி அலைகடல் வெள்ளத்தை வாய்க்காலில் தள்ள முடியாது. வானத்து விண்மீன்கள் கூட்டத்தை எவரும் போய் வலை வீசி அள்ள முடியாது. எம்படை பெரிதென்றே எறும்புகள் யானை முன் எதிர் நின்று துள்ள முடியாது. ஏணி வைத்து ஏறியே ஆணி வைத்து ஒருவரும் இமயத்தை கிள்ள முடியாது. கம்பன் போல் காவியம் எழுதுவேன் என்றெந்த கொம்பனும் சொல்ல முடியாது. கம்பனே உயிர் பெற்று மறுபடியும் வந்தாலும் கம்பனை வெல்ல முடியாது.
கம்பனே உயிர் பெற்று மறுபடியும் வந்தாலும் கம்பனை வெல்ல முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. ஓர் ஆயிரம் கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அம்புக்கும் கூர்த்த சொல் ஆற்றலை வேறெங்கும் அகிலத்தில் காட்ட முடியாது. ஓர் ஆயிரம் கற்பனை குதிரைகளை ஒரு தேரில் அவனன்றி பூட்ட முடியாது. அடுத்த விழாவிலே சந்திப்போம். இதற்கு மேல் அரங்கத்தை நீட்ட முடியாது.